Welcome to our Raja Botany period. நம்ம இன்றைக்கி 12th reproduction in plants, இனப்பெருக்கம், தாவரங்களின் இனப்பெருக்கத்தில் என்னது பார்க்க போகிறோம் அப்படின்னா pollen grains, structure of pollen grains, அப்புறம் development of germination of pollen grains, germination of pollen grains, இந்த ரெண்டையும் சேர்த்து பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். சரியா? போலன் கிரைன்ஸ் தமிழில் வந்து மகரந்தத்தூளோட அமைப்பும், மகரந்தத்தூள் வந்து எப்படி ஸ்பெர்ம் செல்ஸை உருவாக்குது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். மைக்ரோஸ்போர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பார்த்துருக்கோம். மைக்ரோஸ்போர், மைக்ரோ அந்த டிஎஸ்எஃப் மெச்சூர் ஆந்தர் மைக்ரோ ஸ்பொராஞ்சியத்துக்குள்ளே அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னது? போலன். போலன் பொறுத்த மட்டும் மைக்ரோஸ்போர் இருக்குங்களா, மியாட்டிக் செல் டிவிஷன் நடந்து அதில் தான் அந்த microspore mother cell develop into microspore, அப்படி தானே? இந்த மைக்ரோஸ்போர் தான் எப்படி சொல்லிக்கிறோம் அப்படின்னா போலன் கிரெயின் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம், போலன்ஸ்னு சொல்லிக்கிறோம், மகரந்த துகள்கள் அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஸோ அந்த மகரந்த துகள்குள்ளே என்ன இருக்குது? இப்போ இதுதான் ஒரு மகரந்த துகள்னா, சரிங்களா? இது வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இன்டைன் ரெண்டு, அதாவது மகரந்த தூளுக்குள்ள புரோட்டோபிளாசம், சைட்டோபிளாசம், போலன் கிரைன்ஸ்குள்ள is which contains protoplasm, that means cytoplasm with the nucleus, with the nucleus. அப்போ நியூக்ளியஸ் போட்டுக்கிறோமா? இதை சுற்றி என்ன இருக்கும்? வால்ஸ், சுவர்கள் இருக்குது. இது வந்து இன்னர், அதனால் இதுக்கு ஒரு பேர் கொடுத்துடலாம், இன்டைன் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு வந்து எப்படின்னு வச்சுக்கலாம்னா இன்டைன். இன்டைன் ஒன்று இருந்தால் அதுக்கு மேலே ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி இருக்குன்னு அர்த்தம். சரியா? இதுக்கு என்ன பெயர் கொடுக்குறாங்க? இது வெளியில் இருக்குது, அப்படிதானே? அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம்? இது ஃபுல்லாக உள்ள ஃபுல்லாக சைட்டோபிளாசம், சைட்டோபிளாசம். அப்போ இது வந்து உள்ள உள்ள லேயர் பேர் என்ன? இன்டைன். வெளியில் உள்ளது என்ன? exine. உள்ள சைட்டோபிளாசம் இருக்கு, நியூக்ளியஸ் இருக்கு, உட்கரு இருக்கு, சைட்டோபிளாசம் இருக்கு. சரி, இந்த ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு? இந்த ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? இது வந்து இன்டைன் வந்து ரொம்ப தின்னாக இருக்குது, கண்டினியூஸாக இருக்குது. செல்லுலோஸ், பெக்டின் இந்த பொருட்கள்லாம் சேர்ந்து இந்த இன்டைனை உருவாக்கி இருக்குது. என்னென்னது? செல்லுலோஸு இந்த மாதிரி இருக்கு இல்லையா, ஹெமிசெல்லுலோஸ், கேலோஸ், இதெல்லாம் சேர்ந்து உருவாக்கி இருக்குது. அப்போ இது என்ன சார்? exine. எக்ஸைனில் என்ன சார் இருக்குது? செல்லுலோஸ் இருக்குது. இது போக ஸ்போரோபொலினின் அப்படின்னு ஒன்று பார்த்தோமா? ஸ்போரோபொலினின் இது போக போலன் கிட், கிட்டுனா டபுள் டி போடணும், போலன் கிட் அப்படின்னு ஒன்று சொன்னோம். இதெல்லாம் எதுலேருந்து வந்துச்சு? இந்த வால் லேயர்ஸ் வந்து அந்த டபிட்டம் அப்படின்னு ஒரு பார்த்தோம் இல்லையா, டபிட்டம் லேயர் எதில் இருக்கு? அந்த 4 லேயர் என்ன அந்த 4 லேயர் இருக்கு இல்லையா, அந்த இதில் ஒன்று வந்து என்னது? Epidermis, endothecium, middle layers, tapetum. டபிட்டத்தோட பணிகள் வந்து அந்த gives the nutrition supply to the மைக்ரோஸ்போர்னு பார்த்துருப்போம். அந்த இதில் வந்து தான் இந்த ஸ்போரோபொலினின் அண்ட் போலன் கிட். இது எதை இந்த ஸ்போரோபொலினின் வந்து ரொம்ப இந்த அவுட்டர் ரீஜன் வந்து ரொம்ப ஹார்டு, ரொம்ப கடினமாக இருக்குது, ரொம்ப கடினமாக இருக்குது, ஈஸியெல்லாம் கிடையாது, அவ்வளவு கடினத்தன்மை. அதுக்கு காரணம் தான் என்னதுன்னா இந்த ஸ்போரோபொலினின். ஸ்போரோபொலினின். அப்போ போலன் கிட்ட எப்படி சார்? போலன் கிட்டுக்கு என்ன சார் வேலை? போலன் கிட்டுங்கிறது ஆக்சுவலாக எல்லோ இல்லைன்னா ஆரஞ்சு, இதை சுற்றி ஒரு விஸ்கஸ் லேயர், இதை சுற்றி ஒரு விஸ்கஸ் அப்படியே மினுங்கிறது பல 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 பலன்னு. அதுக்கு ரெண்டு கலர்னு வச்சுக்கோங்களேன், ஆரஞ்சு இல்லைன்னா எல்லோ. இந்த மாதிரி பிக்மெண்ட்ஸ் இருந்தாலே அங்கே என்ன இருக்கும்? கரோட்டினாய்ட்ஸ். அந்த கரோட்டினாய்ட்ஸ் அதுதான் இந்த கலர்டு பிக்மெண்ட்ஸுக்காக. இந்த கலர் எதுக்கு? கலர் எதுக்காக? To attract the insects, to attract the insects. Insects எதுக்காக வரணும்? பாலினேஷன் ஒன்று இருக்குது, பாலினேஷன் ஒன்று இருக்குது. இந்த ஒரு பிரைட் கலர் கொடுக்குற இந்த ஆரஞ்சு கலரு, எல்லோ கலரு, இதை கொடுக்கறது இந்த போலன் கிட்ட எங்கே இருந்துச்சு, எப்படி வந்துச்சு அப்படின்னு நம்ம இந்த வால் லேயர் ஃபார்மேஷனில் தப்பிட்டத்தோட கான்ட்ரிபியூஷன், தப்பிட்டத்தோட கான்ட்ரிபியூஷன். சரியா? அதுதான் ஸ்போரோபொலினின் வந்து ரொம்ப கடினத்தன்மையை எக்ஸைன் கொடுக்குது. சரியா? இப்போ பாருங்க, இந்த இடங்க இதெல்லாம் இந்த இடத்துல எல்லாம் ஸ்போரோபொலினின் இருக்குது. இப்போ இந்த இடத்துல சின்ன சின்ன இது வந்து இன்டைன் வந்து கண்டினியூஸாக இருக்குது, கண்டினியூஸாக இருக்குது. எக்ஸைன் வந்து அங்கங்கே கேப் இருக்குது, எக்ஸைன் வந்து அங்கங்கே சின்ன சின்ன கேப் இருக்குது. இதுதான் கேப்னு வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம ஒரு பேர் கொடுத்துறோம், நம்மன்னா நம்ம இல்லை, ஜாம் போர். இதில் என்ன இல்லை? இந்த ஸ்போரோபொலினின் இந்த இடத்துல இல்லை, ஸ்போரோபொலினின் இந்த இடத்துல இல்லை. இந்த அப்போ germ pore is a small hole, small hole like small ஹோல்னா என்ன அர்த்தம்? அங்கே வந்து எது இல்லை? எக்ஸைன் வந்து அந்த இடத்துல மட்டும் இல்லை, அந்த இடத்துல மட்டும் இல்லை. அப்போ இந்த போலன் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் இல்லையா, ஜெர்மினேஷன் ஆகணும் இல்லையா, அதுக்கு இந்த வழியாக தான் வர முடியும். இந்த வழியில தான் அடுத்த ஸ்டெப்ஸ் வந்து நடக்க முடியும். சரியா? இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? மகரந்த துகள், போலன்ஸ். சரி, போலன்ஸில் உள்ள என்ன இருக்கு? சைட்டோபிளாசம் இருக்கு, அதாவது உட்கரு இருக்கு, நியூக்ளியஸ் உட்கரு சைட்டோபிளாசம், சைட்டோபிளாசம் வித் நியூக்ளியஸ். சுற்றி இருக்கிற சுவர்களுக்கு ரெண்டு. ஃபர்ஸ்ட் உள்ளது இன்டைன், அதுக்கடுத்து வெளி எக்ஸிட், எக்ஸிட்னாலே வெளியில், அப்போ எக்ஸைன் வெளிப்புற வால், வெளிச்சுவர், இன்டைன் உட்சுவர். இன்டைன் வந்து கண்டினியூஸாக இருக்குது, ரொம்ப தின்னாக இருக்குது, செல்லுலோஸ் இருக்குது, கேலோஸ் இருக்குது, இதெல்லாம் இருக்குது, வழக்கமான அந்த பொருட்கள் இருக்குது. இதில் தான் என்ன இருக்குது? எக்ஸ்ட்ரா இருக்குது. அது என்னது? ஸ்போரோபொலினின் அண்ட் போலன் கிட்டு. இந்த இதெல்லாம் இதுல இருந்து வந்துச்சு, டப்பிட்டதுனால இந்த வால் லேயர்ஸில் இந்த இதெல்லாம் வந்தது. சரி, இது வந்து ரொம்ப கடினத்தன்மையை கொடுத்துருச்சு. அந்த இல்லாத இடங்களுக்கு பேர் என்ன சொல்லிட்டோம்? ஜாம்போர்னு சொல்லிட்டோம். இப்போ இந்த போலன் கிட்னால என்ன? இது வந்து அப்படியே பளபளன்னு விஸ்கஸாக லிக்விட் மாதிரி பார்த்தாலே அப்படி எதை கவருது? பூச்சிகளை கவருது. இது அது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா அடுத்து ஒரு ப்ராசஸ் வருது. அந்த ப்ராசஸ் வந்து பாலினேஷன். அந்த ப்ராசஸ் வந்து பாலினேஷன். இதுதான் மகரந்த துகளோட அமைப்பு. ஒரு 2 மார்க்கு இல்லை 3 மார்க்கு இல்லை கேட்கக்கூடிய கேள்வி. அப்போ இந்த போலன் சைஸ் எப்படி சார் இருக்கும், ஷேப் எப்படி சார் இருக்கும், வடிவம் எப்படி இருக்கும், எவ்வளோ அளவு இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? நிறையா ஷேப்பில் இருக்கலாம். சைஸில் மட்டும் என்னதுன்னா ஒரு 10 micrometers to 200 micrometers. ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள்னு வச்சுக்கோங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து குக்குர்பிட்டேசியே. இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து குக்குர்பிட்டேசியே. சரியா? நிக்டாஜினேசியே. சரியா? அப்ப இந்த இது வந்து 10 மைக்ரோமீட்டர்ஸ் அளவு இருக்கலாம் மினிமம், இல்லைன்னா அதிகபட்சம் எவ்வளோ இருக்கலாம்? 200 மைக்ரோமீட்டர்ஸ் இருக்கலாம். சொல்லியாச்சா? மைக்ரோமீட்டருக்கு ஒன்று சொல்லணும்ல, 10 இஸ். சரியா? ரெண்டு எக்ஸாம் ரெண்டு விதம் சொல்லியிருக்கோம். ஒன்று வந்து 10 micrometer to 200 micrometers. Okay, அடுத்தது இதுலேயே இன்னொரு கொஸ்டின், பேலினாலஜி. பேலினாலஜி. இன்னொரு கொஸ்டின், கிரையோ பிரிசர்வேஷன். கிரையோ பிரிசர்வேஷன் ரெண்டு கொஸ்டின் இல்லை ரெண்டு இம்பார்ட்டன்ட்னு வச்சுக்கோங்க.
பாலினாலஜி. பாலினாலஜினா ஸ்டடி ஆஃப் போலன். இந்த pollengrains, இந்த மகரந்த துகள்களை பற்றி படிக்கிற பிரான்ச்சுக்கு பேர் என்ன? பாலினாலஜி. கிரையோ ரெண்டு வேர்டு எப்படி? ப்ரிசர்வேஷன். ப்ரிசர்வேஷன் என்னது? பாதுகாக்கிறது. கிரையோனா ரொம்ப சில் கிளைமேட்டில் லிக்விட் நைட்ரஜனை வச்சு -196 டிகிரி சென்டிகிரேட்டில் இந்த போலன்ஸை, இந்த மகரந்த துகள்களை நம்ம பாதுகாத்தா அதுக்கு பேர் என்ன? Cryo preservation. Cryo preservation. ஒன்று வந்து palynology, 2 mark question, study of pollengrains. இன்னொன்று வந்து என்னது? Cryo preservation. Cryo preservation. Cryo preservation என்ன? -196 டிகிரியில், -196 டிகிரியில் எதில்? லிக்விட் நைட்ரஜன் அந்த இதை யூஸ் பண்ணி எதை பாதுகாக்கிறோம்? இந்த போலன்ஸை பாதுகாக்கிறோம். அப்படின்னா அது என்ன ஆகும்னா கெட்டு போகாமல் வயபிலிட்டியாக இருக்கும். போலனே இப்போ ஸ்ட்ரக்சர் ஆஃப் போலன்ஸ். அதை பொறுத்த மட்டும் exine, intine. எக்ஸைனை பொறுத்த மட்டும் டிஸ்கண்டினியூஸாக இருக்கிற இடம் வந்து ஜாம் போர்ஸ். இது வந்து எதுக்கு யூஸ் ஆகும்? போலன் ஜெர்மினேஷனுக்கு யூஸ் ஆகும். அது போக ரெண்டு கொஸ்டின் சொல்லியிருக்கோம். ஒன்று வந்து பேலினாலஜி, இன்னொன்று வந்து கிரையோ ப்ரிசர்வேஷன். கிரையோ ப்ரிசர்வேஷன். அடுத்தது எது பார்க்கணும்? போலன் எப்படி ஜெர்மினேஷன் ஆகுது, போலன் வந்து எப்படி ஜெர்மினேஷன் ஆகுது, இதில் என்ன இருக்குது, நியூக்ளியஸ் எப்படி டிவைட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும்.